ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ரொம்பவும் எதிர்பார்த்து தோல்வி அடைந்த rajini படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் rajini முழு கதாநாயகனாக நடித்தார். அதற்கு பிறகு வந்த படங்களில் ரொம்பவும் எதிர்பார்த்து தோல்வியடைந்த படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏ பீம்சிங் இயக்கிய இறைவன் கொடுத்த வரம் சரியாக ஓடவில்லை. பி மாதவன் இயக்கிய என் கேள்விக்கென்ன பதில் இந்த படமும் சரியாக ஓடவில்லை. இயக்குனர் துரை இயக்கிய பாவத்தின் சம்பளம், சதுரங்கம் இந்த படங்களும் சரியாக போகவில்லை. I V Sasi இயக்கிய காளி ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது, சரியாக போகவில்லை. அடுத்து எம் ஏ திருமுகம் இயக்கிய எல்லாம் உன் கைராசி இந்த படமும் சரியாக போகவில்லை. அடுத்து சி வி ராஜேந்திரன் இயக்கிய கர்ஜனை இந்த படமும் சரியாக ஓடவில்லை. அடுத்து ஸ்ரீதர் இயக்கிய துடிக்கும் கரங்கள் இந்த படமும் சரியாக ஓடவில்லை. அடுத்து முக்தா சீனிவாசன் இயக்கிய சிவப்பு சூரியன் சரியாக ஓடவில்லை. அடுத்து மகேந்திரன் இயக்கிய கை கொடுக்கும் கை சரியாக ஓடவில்லை. அடுத்து பாலு மகேந்திரா இயக்கிய உன் கண்ணில் நீர் வழிந்தால் சரியாக ஓடவில்லை. அடுத்து எஸ் பி முத்துராமன் இயக்கிய ஸ்ரீ ராகவேந்திரர் படமும் ஓடவில்லை. அடுத்து ராஜசேகர் இயக்கிய மாவீரன் தோல்வியடைந்தது. அடுத்து பாரதிராஜா இயக்கிய கொடி பறக்குது தோல்வியடைந்தது. அடுத்து அமீர்ஜான் இயக்கிய சிவா படமும் சரியாக ஓடவில்லை. அடுத்து நாட்டுக்கொரு நல்லவன் மோசமான தோல்வியடைந்தது. அடுத்து வள்ளி, பாண்டியன் இந்த படங்களும் சுமாராகத்தான் ஓடியது. அடுத்து நன்றாக ஓடும் என்று எதிர்பார்த்த பாபா நினைத்தது மாதிரி ஓடவில்லை. அடுத்து குசேலன் சுமார்தான். அடுத்து கோச்சடையானும் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. மேலும் லிங்கா, காலா, தர்பார் ஆகிய படங்களும் மிக பிரமாதம் என்று சொல்ல முடியாது. இந்த படங்களெல்லாம் rajini நடித்து நன்றாக ஓடும் என்று எதிர்பார்த்த படங்கள்தான். ஆனால் ஓடவில்லை, தோல்வி படங்களாக அமைந்துவிட்டது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.